அன்பான மக்களே, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நம்ம செல்லத்துக்கு வந்து காதல் வர ஆரம்பிச்சிருச்சு. காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். யாருங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, சொல்கிறேன். நம்மளோட அயனார் துணையில் நம்ம சோழனுக்கு வந்து எப்போவோ காதல் வந்துருச்சு. நிலாவுக்கு இப்போ தான் ஆரம்பமாயிருக்கு. நிலா வந்து பொசசிவ் ஆகுறாங்க. அவரை பண்ணுற அட்ராசிட்டி எல்லாம் பார்த்து செம்மையாக வந்து அல்டிமேட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதை பார்த்து பார்த்து சூப்பராக வந்து ஜெலசியாக அவங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்த பொண்ணுக்கிட்ட போய் பேசினா அவங்க வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அழகாக வந்து காட்டினாங்க. நிலாவுக்கு வந்து சூப்பராக காதல் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரோட அந்த டாம் அண்ட் ஜெரியோட Tom and Jerry fight சண்டை நல்லாயிருக்கு, அது சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏர் நம்ம சோழன் வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு டஃப் கொடுப்பாங்க நம்ம நிலா அப்படின்னு சொல்லி தாங்க தோணுது. சூப்பர். இன்றைக்கி எபிசோடு பயங்கரமாக இருந்தது. சோழனுக்கு வந்து பொண்ணு, அதாவது சேரனுக்கு பொண்ணு பார்க்க வராங்க, அந்த டிஸ்கஷன் போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அழகான ஒரு விஷயம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அட சூப்பரில், ஸ்டார்டிங்கிலிருந்து அந்த பாண்டிங் இவங்களுக்குள்ளே இருக்குது, இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்வேன். நல்லபடியாக வந்து போயிட்டுருக்குங்க. ஐநா துணை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, டஃப்பு கொடுத்துட்ருக்காங்க சிறகடிக்க ஆசைக்கு. நீயா நானா, ம் நீ நம்பர் ஒன் இடமா நான் நம்பர் ஒன் இடமா அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு.